ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செகண்ட் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரஞ்சித் அவர்களை வந்து உடச்சிட்டாங்க. எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று நடந்துச்சு. ஸோ அதில் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்த ஜாக்லின் சௌந்தர்யா ஒன்று ப்ளே பண்ணணுமா இல்லை ப்ளே பண்ணக்கூடாதா, ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லணும். ஏன்னா ஒரு அளவு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து வெடிக்கிறாரு. ஒரு டாஸ்கில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, இப்படி டான்ஸ் ஆடிட்டு போகிறாரு. சரியா, எல்லார பற்றியும் வந்து தோல் உரிக்கிறார். ஒரு இதில் ரஞ்சித்தோடைய கேம் மேலே போகுது. பிக் பாஸே பாராட்டுறாரு, அறுபது நாளுக்கு அப்புறம் சூப்பராக விளாண்டுருக்கீங்கன்ட்டு. அடுத்து ஏஞ்சலாவும் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சு நொறுக்கிட்டார். எவனும் வந்து சிரிக்க வைக்க முடியல, செமையாக பெர்ஃபார்ம் பண்ணார். அடுத்து இன்னைக்கு டெவிலா இருந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப இது டெவில் தான் பண்ணுறாரு, ரஞ்சிதா பண்ணல. உடனே இவங்க வந்து அப்பா கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல, அந்த வார்த்தை வந்து தப்பாக இருக்குது, அப்பா தப்பாக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அக்யூஷன் வைக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அது பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணுவோம். பட் இருந்தாலும் வார்த்தைகளில் என்ன பேசியிருப்பார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். இல்லை கை கீ வச்சாரா, மேன் ஹேண்டில் பண்ணாரா அப்படிங்கிறதும் தெரியல. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்காதுன்னு தான் தோணுது. ஏன்னா அவர் வந்து அப்படிப்பட்ட ஆள் நமக்கு தெரியல. எல்லாம் ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக தான் இருக்காங்க. சௌந்தர்யா அப்புறம் வந்து ஜாக்லின் மற்றும் ரஞ்சித். ஸோ அந்த உறவை நம்ம கொச்சப்படுத்த வேண்டாம். பட் இருந்தாலும் வார்த்தைனா என்ன அர்த்தம் ஹட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவங்களும் வந்து உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கல இது அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவும் சொன்னாங்க. ஸோ அது என்னன்னு தெரியல. ஸோ மேபி அதை பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணலாம். பட் ரொம்ப மனுஷன் உடஞ்சி பிஜிஎம்லாம் போட்டு பயங்கரமாக வெறி ஏற்றிட்டாங்க ரஞ்சித் மேலே. அப்படியே கீழே ஸ்டாரை தூக்கி போட்டு அவர் பாட்டு வந்து போனது பார்க்க முடிஞ்சுச்சு. பார்ப்பதற்கு ரொம்ப சிரமமாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம். அடுத்து இந்த டாஸ்க் ஆரம்பித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த கோமாளிகள். அதாவது விஷாலு, ஜெஃப்ரி இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல. நேற்று எப்படி இருந்துச்சு தீபக்லாம் மொதல் ஆரம்பித்தோடனே ஸ்டார்ட் பயங்கரமாக இருந்துச்சு, மஞ்சரிக்கெலாம் பயங்கரமாக இருந்துச்சுல. இந்த வட்டம் ஒன்றுமே பண்ணல. அன்சிதா அப்படி உட்காந்துக்கிட்டு இவ ஃபேக்காக இருக்கா சௌந்தர்யா, இவ வந்து அவளுக்கு ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இவ வேறு அவளுக்கு டப்பா அடிக்கிறா. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. ஆ இவங்க ரெண்டு பேரும் வேஸ்ட் பீஸ் தான், வெளியே தூக்கி போடுங்க, இவ ரொம்ப நாளாக நடிச்சிட்டு தான் இருக்கா அந்த சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராணுவ வந்து டார்கெட் பண்ணி அவங்களே பிடிங்கிட்டு போயிடுறாங்க. அவன் சும்மா ஜாலியாக ஆடிட்டு இருக்கான் வந்து ராணுவ ஏஞ்சல் மாதிரி இப்படி இப்படி ஓடிட்டு ஆடிட்டு இருக்கான், நீ இது கோவப்படுறான்னு சொல்லிட்டு பிடிங்கிட்டு போயிட்டான். ஆனால் அது வந்து ஒரு லெவல் ஒரு ட்ரிகர் தான். ஆக்சுவலாக டக்குன்னு வந்தோடனே அவன் வந்து அதை அவங்க சொல்கிறதே கேட்காம பண்ணிட்டு இருந்தானா உடனே வந்து பிக் பாஸ் வந்து ஒரு பாட்டை போட்டார். இப்போதைக்கு ஒன்று தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னொன்று வந்து சாச்சனா கொடுங்கினாங்க. அது வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. ஆக்சுவலாக ஜெஃப்ரி ரெட் கார்டு கூட கொடுக்கலாம். அவன் பாட்டு ஒரு பெண்ணோடைய இந்த இடத்துல அவனாக போய் கை வச்சு இப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது. அதாவது நேற்று தீபக் எடுத்தார் பவித்ராவோடது, மாமா ஒரு நிமிஷமா ஒரு நிமிஷமா நான் ஸ்டார் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் லைட்டாக கை வச்சு எடுத்தார். அதில் ஒரு டிக்னிஃபைடு இருந்தது. இந்த ஜெஃப்ரி என்ன பண்ணுறான் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போய் மார்புக்கிட்ட வந்து கை வைக்கிறான். கை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பிடுங்க வரான். அவள் அப்படியே மூடிடுறான். இல்லை இல்லை இது வேண்டாம், நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா எதுவுமே பண்ணவே இல்லை அந்த பொண்ணு. ஆக்சுவலாக அமைதியாக தான் இருந்தது. முத்துக்குமரன் வச்சு நீ டப்பா அடிக்கிற டப்பா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன் அதே மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணீங்களா, எதிரியா இருக்க போயா பேசிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் தீபக்கை டப்புக்கு டப்பா டப்புக்கு டப்பா சொல்ல வச்சு, அருணை டப்புக்கு டப்பா சொல்ல வச்சு, மஞ்சரி மண்டை மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஃப்ளேக்ஸ் மாதிரி எல்லாம் தூவி விட்டு, மஞ்சரியை தண்ணி ஐஸ் தண்ணியை மேலே தலையில் ஊற்றி இந்த மாதிரி தொல்லைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனந்தி குறிப்பாக சொல்லணும்னா அவங்க ராணுவ வந்து செஞ்சதே அக்கற அப்படின்ற மாதிரி செஞ்சதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அதெல்லாம் ஒரு ஹைலைட்டான ஒரு மொமெண்ட்டாக நான் பார்க்குறேன். சரியா, எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ட்ரிகர் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கம்பீரம் இல்லை. அதாவது ஈவில் அப்படிங்கிறப்ப ஒரு வெறித்தனம் இருக்கணும், ஒரு என்ன சொல்கிறது, பார்த்தாலே ஒரு பயம் இருக்கணும். இவங்க என்னன்னா டம்மி பீஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் என்ன மச்சான் அப்படி பண்ணுறாடா வே அப்படின்ட்டு எவில் மாதிரி இல்லை, ஜெஃப்ரி மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இவர் விஷாலும் வந்து அப்படி தான் இருக்கார். பார்க்குறதுக்கு வந்து என்னடா அவன் இப்படி தான் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தர்ஷிகாவே ஆரம்பிச்சிட்டாங்க ஆனந்தி. என்ன பண்ணு, இதை பண்ணு, ஏன் சமைச்சிட்டு இருக்க, வா சமைக்காத, ஆஃப் பண்ணிட்டு வா அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து கூப்பிட அவங்கள வந்து நின்றுட்டு அவங்க மூஞ்சிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஜாக்லினை வந்து அன்சிதா போட்டு பாடாப்படுத்துது, நான் மாதிரி நடிக்கிறமா நீ அப்படின்ற மாதிரி. இங்கே வந்து நடிக்கையா வந்த இவ்வளோ நேரம், ஏற்கனவே நீ டெவிலாக தான் இருக்க, இப்போ போன நேரத்து டெவில் நடிக்க சொன்னால் நடிக்க மாட்டேற டெவில் அப்படின்ற மாதிரி அவனை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதில் சுவாரஸ்யம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஜெஃப்ரிக்கு வந்து இந்த நடவடிக்கைக்கு ரெட் கார்டு கூட கொடுக்கலாம், அந்த கையை டக்குன்னு கொண்டு போனதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சீப்பாக அவன் வந்து நடந்துக்கிட்டான் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.